எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராக வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுமான தந்திரமுள்ள போதமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல் அடைப்பட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அவராலே சரீரம் முழுவதும் அதுக்கு உதவியா இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்க ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவு தெளிவாக வேத வசனம் நமக்கு இங்கு சொல்லப்படும். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல் அடைப்பட்டு அலைகிறவளாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளரும்படியாக அப்படி செய்தார். இன்னைக்கு இந்த சபை முதல் 3 நூற்றாண்டுகள் மட்டும்தான் இந்த சபை இந்த உலகத்துல இருந்தது. எல்லா சபை நாம் இங்கு சிலரை அப்போஸ்தலராகவும் சபையில வந்து சிலரை சிலரை என்று இங்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷகராகவும் மேய்ப்பராகவும் போதகரமாக ஏற்படுத்தினார். இந்த 5 விதமான வளர்ச்சி, 5 விதமான ஊழியர்கள் நமக்கு கிடைப்பது எதற்காக கிடைத்தாதான் நம்ம கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அடைய முடியும். பாருங்க, எல்கேஜில ஒரு பிள்ளை படிக்கும்போது ஒரே வாத்தியார் நம்ம கேட்போம், இவருக்கு தமிழ் யார் சொல்லிக் கொடுப்பா? இவர் தான். இங்கிலீஷ் யார்? இவர் தான். மேக்ஸ் இவர் தான். சயின்ஸ் இவர் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த பிள்ளை அந்த ஸ்கூல்ல பத்திரமா விட்டுட்டு இந்த ஒரு நபர் வந்து எல்லா பாடத்தையும் எடுக்கட்டுன்னு விட்டுட்டு வந்துடுவோம். ஆனா பிள்ளை +2 படிக்க ஒரு ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டுட்டு, யார் சார் இங்க மேக்ஸ் சொல்லுவா? இவர் தான் சார், இவர் தான் சயின்ஸ் சொல்லி கொடுப்பார் சார், இவர் தான் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுப்பாரு, இவர் தான் தமிழ் எடுப்பாரு அப்படின்னு சொன்னா நமக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும். உடனே நம்ம போய் அந்த பிரின்சிபாலை பார்த்து பேசி அந்த ஸ்கூல்ல அந்த பிள்ளைகளுடைய டிசியை வாங்கிடுவோம். வாங்கி வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்ப்போம். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த +2 ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான முழுமையாக எல்லா பாடங்களையும் நிறைவாய் சொல்லிக் கொடுத்து அவனை ஒரு பூரண அறிவுள்ளவனாய் மாற்றுவதற்கு இந்த வாத்தியார்கள் ஒரே வாத்தியார் போதாது, இதுல ஒவ்வொன்றுல ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஸ்கூலுக்கு மாத்திடுவோம். ஆனா சர்ச்சை மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், மாத்தவே மாட்டோம். சர்ச்சில் ஒரே ஆளு, இவர் தான் எல்லாங்க, இவர் தாங்க அப்போஸ்தலர், இவர் தாங்க தீர்க்கதரிசி, இவர் தாங்க போதகன், இவர் தாங்க மேய்ப்பர், இவர் தான் சுவிசேஷம், இவர் தான் அற்புதம் செய்கிறவர், இவர் தான் இந்த வெளிப்பாடு சொல்லுகிறவர், இவர் தான் சுகமாக்குறவர் அப்படின்னு எல்லாமே இவர் தான் அப்படின்னு சொன்னாலும் அப்படியா, ஓகே பரவாயில்ல அப்படின்னு அவருக்கு கீழவே போய் அடிமையா உட்கார்ந்துருப்போம். தேவன் சபைக்கு கொடுத்த எல்லா ஊழியர்களையும் நாம் ஏன் பயன்படுத்தாமல் இருக்கிறோம்? ஏன் நாம் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்குள்ளே கடந்து போகாமல் இருக்கிறோம்? நாம் ஒவ்வொருவரும் குமாரத்துவ உடையவர்கள், நாம் ஒவ்வொருவரும் புருஷர்கள் ஆக வேண்டியவர்கள், நாம் இயேசுவை போல செயல்படும்படி அழைக்கப்பட்டவர்கள்.